அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நன்னூல் எழுத்ததிகாரத்தில் எழுத்தியல்ல இருந்து சார்பெழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து. அதில் இன்னைக்கு உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை இதற்கான நூற்பாவும் அதற்கான விளக்கமும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உயிர்மெய். உயிர்மெய் அப்படிங்கிறது மொத்தம் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்கும். உயிர்மெய் அப்படின்னா உயிரெழுத்து மெய்யெழுத்து இரண்டும் சேர்ந்தது தான் உயிர்மெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டும் சேர்ந்து உயிர்மெய்ங்கிற சார்பெழுத்து வருது. அது மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா இரநூத்தி பதினாறு. பன்னிரு உயிரும் பதினெட்டு மெய்யும் கூடி பிறப்பதே உயிர்மெய். பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் இணைந்து தான் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுது. சொற்களை குறைந்த எழுத்துக்களில் எழுதுவதற்கு இவ்வுயிர்மெய் பயன்படுகிறது. இப்போ ஒரு வார்த்தை எழுதுறோம் அப்படின்னா அதை சின்னதாக எழுதுறதுக்கு தான் வந்து உயிர்மெய் எழுத்து பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம வந்தான் அப்படிங்கிற வார்த்தையை ஒருவேளை உயிர்மெய் எழுத்து இல்லை அப்படின்னா எப்படி எழுதுவோம்னா இவ்வு ஆ இத் இந்து இத்து ஆ இன் இந்த மாதிரி பெருசாக எழுதுவோம். இப்போ உயிர்மெய் எழுத்துல இவ்வு கூட்டல் ஆ சேர்ந்து வா அப்படின்னும், இந்த இந்துனும், இத்து கூட்டல் ஆ வந்து தா அப்படின்னும், இன் அப்படிங்கிறத இப்போ நம்ம சுருக்கி வந்தான் அப்படின்னு உயிர்மெய் எழுத்தை பயன்படுத்தி எழுதியிருக்கோம். ஒருவேளை உயிர்மெய் எழுத்து இல்லை அப்படின்னா நம்ம எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிலா அப்படிங்கிறதையும் பார்த்தோன்னா இச்சு கூட்டல் இ சி, அதை நம்ம உயிர்மெய் எழுத்து இல்லைன்னா இச்சு இ இல் ஆ அப்படிதான் எழுதியிருப்போம். உயிர்மெய் எழுத்து இச்சையும் ஈயையும் சேர்த்து சீனும், இல்லையும் ஆவையும் சேர்த்து சி லா அப்படின்னும் மொத்தம் சில அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு லெட்டராக எழுதியிருக்கோம். ஒருவேளை உயிர்மெய் எழுத்து இல்லை அப்படின்னா நம்ம நாலு லெட்டர் யூஸ் பண்ணி எழுத வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் எண்பத்தி ஒன்பதாவது நூற்பால எண்பத்தி ஒன்பதாவது நூற்பா புள்ளி விட்டு அவ்வொடு முன்னுரு ஆகியும் ஏனை உயிரோடு உருவு திரிந்தும் உயிர் அளவாய் அதன் வடிவு ஒழித்து இருவையின் பெயரொடும் ஒற்று முன்னாய் வரும் உயிர்மெய். எண்பத்தி ஒன்பதாவது நூற்பா புள்ளி விட்டு அவ்வொடு முன்னுரு ஆகியும் ஏனை உயிரோடு உருவு திரிந்தும் உயிர் அளவாய் அதன் வடிவு ஒழித்து இருவையின் பெயரோடும் ஒற்று முன்னாய் வரும் உயிர்மெய். இதற்கான விளப்பம் விளக்கம் வந்து இதற்கான விளக்கம் ஃபஸ்ட்டு மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் அகரத்தோடு சேரும்போது புள்ளியை இழந்து முன்னைய வடிவையே தன் வடிவாக பெறும். இப்போ மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேருது. ஃபஸ்ட்டு நம்ம மெய்யெழுத்து தான் எழுதுவோம். இக்கு கூட்டல் ஆ அப்படி ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து தான் எழுதுவோம். அந்த மாதிரி மெய்யெழுத்தை ஃபஸ்ட்டு அகரத்தோட சேர்த்து எழுதும்போது என்ன மாறும் அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த இக்கு மேலே இருக்க புள்ளி மட்டும் இழந்துட்டு மீதி இருக்க லெட்டர் அப்படியே தான் வரும். அதே வடிவம் அப்படியே வரும். ஃபஸ்ட்டு ஒன், புள்ளி விட்டு அவ்வோடு முன்னுறு ஆகியும். அதுதான் மெய்யெழுத்து பதினெட்டு எழுத்தோட அகரத்தை சேர்த்தும் போது அந்த புள்ளியை மட்டும் இழந்து பழைய வடிவத்திலேயே தான் இருக்கும். அதுவே ரெண்டாவதாக பார்த்தோன்னா, அகரம் நீங்களாக பிற எழுத்துக்களுடன் கூடும்போது வடிவம் வேறுபடும். அதுவே மற்ற உயிரெழுத்து அகரத்தை விட்டுட்டு ஏனைய உயிரோடு உருவு திரிந்தும் மற்ற உயிரெழுத்துக்களோட சேரும்போது அதோட உருவம் என்ன ஆகும்னா மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, தன் மாத்திரை தோன்றாமல் உயிரின் அளவையே தன் மாத்திரையாய் கொள்ளும். உயிர் அளவாய் அதன் வடிவு ஒலித்து. அதோட மெய்யெழுத்துக்கான மாத்திரை அரை மாத்திரை. அதுவே உயிரெழுத்து குறிலெழுத்து அப்படின்னா ஒரு மாத்திரை, நெடிலெழுத்து அப்படின்னா ரெண்டு மாத்திரை. இப்போ மெய்யெழுத்துக்கான மாத்திரையை விட்டுட்டு உயிர் குறில் குறில் கூட இணைஞ்சா அது ஒரு மாத்திரை, மெய்யெழுத்து வந்து நெடில் கூட இணைஞ்சிச்சுன்னா அதுக்கு ரெண்டு மாத்திரை. அப்படி உயிரெழுத்தோட மாத்திரையை தான் ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, தன்னை சார்ந்த உயிரின் வடிவத்தை விடுத்து திரிந்த தன் வடிவத்தையே வடிவமாக பெறும். இப்போ இக்கு கூட்டல் ஈ அப்படிங்கிறது கீ அப்படின்னு மாறும். தன்னோட வடிவம் அப்படிங்கிறது இக்கு மேலே புள்ளி வச்சது, அது அகரத்துக்குள்ளே சேரும்போது புள்ளி எடுத்துட்டு மீதி அப்படியே இருக்கும். ஆனால் இந்த உயிரெழுத்து கூட சேரும்போது அந்த உயிரோட வடிவத்தையும் தன்னுக்குள்ளே தனக்குள்ளே ஏற்றுக்கும். இப்போ இக்கு கூட்டல் ஈங்கிறப்ப அந்த புள்ளி எடுத்துட்டு மேலே வர அந்த கொம்பை வச்சுக்கும். அதுதான் தன் தன்னை சார்ந்த உயிரின் வடிவத்தை விடுத்து திரிந்த தன் வடிவத்தையே வடிவமாக பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது, உயிரும் மெய்யும் ஆகிய இரண்டிடத்தும் பிரிந்த பிறந்து உயிர் மெய்யென பெறும். உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டையும் சேர்ந்து அது உயிர்மெய் அப்படின்னு மாறிடும். மெய்யெழுத்து உயிரெழுத்து கூட சேர்ந்து உயிர்மெய் அப்படின்னு சொல்லி பேரே மாறிடும். சொல்லும்போது மெய்யொலி முன்னும் உயிரொலி பின்னுமாக ஒலிக்கும். இப்போ கீ அப்படின்னு சொல்லும்போது இக்கு அப்படிங்கிற மெய்யெழுத்து தான் ஃபஸ்ட்டு வரும், இரண்டாவதாக தான் உயிரெழுத்து வரும். அதான் சொல்லும்போது மெய்யொலி முன்னும் உயிரொலி பின்னுமாக ஒலிக்கும். உயிரும் மெய்யும் கூடி உயிர்மெய்யாதலில் ரெண்டு மாற்றம் நிகழும். இரு மாற்றங்கள் நடைபெறும். என்னன்னா புள்ளியை இழக்கிறது, இரண்டாவது வடிவமே மாறுறது. உயிரும் மெய்யும் கூடி உயிர்மெய்யாதலில் இரு மாற்றங்கள் நடைபெறும். அகரத்தோடு சேர புள்ளி இழத்தல் அப்படிங்கிற ஒரு வடிவம், இரண்டாவது பிற எழுத்துக்களோடு சேர வடிவம் மாறுதல். அதாவது புள்ளி இழத்தல் இக்கு கூட்டலா அப்படிங்கிறது காவா மாறிடும். வடிவம் மாறுதல் அப்படிங்கிறது இந்த இடத்துல இக்கு கூட்டலாங்கிற காங்கிற பக்கத்துல அந்த துணைக்கால் வருது இல்லையா, அந்த வடிவம் பெற்றும். அதுவே ஈ கூடையோ ஈ கூடையோ சேரும்போது மேல் விலங்கு பெறும். மெய்யெழுத்து வந்து குறில் ஈ கூடையும் நெடில் ஈ கூடையும் சேரும்போது மேல் விலங்கு பெறும். அதுவே மெய்யெழுத்து குறில் ஊ கூடையும் நெடில் ஈ சாரி மெய்யெழுத்து குறில் ஊக்குடையும் நெடில் ஊக்குடையும் சேரும்போது கீழ் விலங்கு பெறும். அதுவே மெய்யெழுத்து எகரத்தோடையும் ஏகாரத்தையோடையும் சேரும்போது கொம்பு பெறும். எகரத்தோடையும் ஏகாரத்தோடையும் மெய்யெழுத்து சேர்ந்துச்சு அப்படின்னா கொம்பு பெறும். அடுத்தது ஒகரத்தோடையும் ஓகாரத்தோடையும் சேரும்போது கொம்பு மட்டும் இல்லாமல் துணைக்காலும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு வடிவம் என்னென்னா, மெய்யெழுத்து புள்ளியை இழக்கிறது ஒன்று, தன்னோட வடிவம் மாறுறது ஒன்று. புள்ளியை இழக்கிறதுங்கிறது இக்கு கூட்டல் ஆவா மாறும்போது அந்த இடத்துல புள்ளி மாறிடும். மீதி எல்லாத்துக்கூடையும் சேரும்போது, அதாவது ஆகாரம், நிகரம், உ உகரம் இந்த மாதிரி மாறும்போது அது கூட சேரும்போது அந்த கொம்பு வர்றது, மேல் விலங்கு கீழ் விலங்கு, கொம்போட சேர்த்து துணைக்கால் இந்த மாதிரியான வடிவங்களை மாற்றிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ஐகாரத்தோட சேரும்போது கை அப்படின்னும், ஔகாரத்தோட சேரும்போது கவ் அப்படின்னும் வந்து மாற்றம் பெறும். ஆனால் இதற்கான இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, மேல் விலங்கு கீழ் விலங்கு கொம்பு அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரியான விளக்கம் எதுவும் உரையாசிரியர்கள் இதற்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது முக்கியமானது என்னன்னு பார்த்தோன்னா, உயிர்மை அப்படிங்கிறது உண்மை தொகை. உயிர்மை அப்படிங்கிறது இலக்கண குறிப்பு பார்த்தோன்னா உண்மை தொகை. உயிர்மையோட இலக்கண குறிப்பு உண்மை தொகை. ஏன்னா உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் உயிர்மை, அதான் இந்த இடத்துல உண்மை தொகைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஆயுதம். சார்பெழுத்துக்களோட ரெண்டாவது வகை ஆயுதம். ஆயுதம் அட் அப்படிங்கிறது அடுப்புக்கூட்டை போல மூன்று புள்ளிகளை உடையது. ஆயுதம் அப்படிங்கிறது அடுப்புக்கூட்டை போல மூன்று புள்ளிகளை உடையது. ஆயுதல் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா நுண்மை அப்படின்னு சொன்ன நூல் எதுனா தொல்காப்பியம். சொல்லதிகாரத்தில் முந்நூற்றி முப்பதாவது நூற்பால சொல்லியிருக்காங்க. ஆயுதல் என்பதற்கு நுண்மை என்பது பொருளாகும். அடுத்தது ஆயுதம் முழுமையாகவும் குறுகியும் ஒலிக்கும் தன்மையுடையது. ஆயுதம் முழுமையாகவும் குறுகியும் ஒலிக்கும் தன்மையுடையது. முழுமையாக ஒலிச்சா அது முற்றாயுதம் எப்படியும், குறுகி ஒலிச்சிச்சுன்னா ஆயுத குறுக்கம் அப்படின்னும் ரெண்டு வகை சொல்லியிருக்காங்க. ஆயுதம் முழுமையாகவும் குறுகியும் ஒலிக்கும். ஆயுதம் வந்து முழுமையாக ஒலி ஒலிச்சிச்சு அப்படின்னா முற்றாயுதம், குறுகி ஒலிச்சிச்சு அப்படின்னா அது ஆயுத குறுக்கம். முற்றாயுதம் பார்க்கலாம். தொண்ணூறாவது நூற்பா, குறியதன் முன்னர் ஆயுதம் புள்ளி உயிரோடு புணர்ந்தவள் புணர்ந்த வல் ஆரன் மிசைத்தே. தொண்ணூறாவது நூற்பா, குறியதன் முன்னர் ஆயுத புள்ளி உயிரோடு புணர்ந்த வல் ஆரன் மிசைத்தே. அதாவது மூன்று புள்ளி வடிவினதாகிய ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அப்படிங்கிறது மூன்று புள்ளியை உடையது. அதற்கு முன்னாடி எந்த எழுத்து வரும் அப்படின்னா குற்றெழுத்து தான் வரும். ஆயுத எழுத்துக்கு முன்னாடி குற்றெழுத்து வரும். அதற்கு பின்னாடி பார்த்தோம்னா உயிரோடு கூடிய வல்லெழுத்து ஆரன் மேலதாய். உயிரோடு கூடிய வல்லெழுத்து உகர எழுத்து வரும். வல்லின எழுத்துக்கள் ஆறு எழுத்து இருக்கு இல்லையா, அது கூட உகர எழுத்து குசுடு துபுரு இது வரும். அதாவது ஆயுத எழுத்துக்கு முன்னாடி குறில் எழுத்தும் பின்னாடி குசுடு துபுரு அப்படிங்கிற எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வரும். இவ்வாறு வருவதே முற்றாயுதம் ஆகும். இவ்வாறு வருவதே முற்றாயுதம். இயல்பாய் வரும் ஆயுதம் வந்து ஆறு இடங்கள்ல வரும். சில இடங்கள்ல எழுத்துக்கள் திரிந்தும் சில இடங்கள்ல விரிந்தும் ஆயுதம் தோன்றும். இயல்பா ஆயுதம் வந்து ஆறு இடங்கள்ல வரும். அப்படி இல்லாம சில இடங்களில் விரிந்தும் சில இடங்களில் திரிந்தும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே முற்றாயுதம் மொத்தம் எட்டு. இப்போ நம்ம சார்பெழுத்தோட விரி வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பார்த்தோம். அதில் உயிர்மை இரநூத்தி பதினாறு, ஆயுதம் வந்து எட்டுன்னு பார்த்துருப்போம். அந்த எட்டுக்கான விளக்கம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆயுத எழுத்து முன்னாடி குறில் எழுத்தையும் பின்னாடி ஆறு வல்லின உகர எழுத்து இருக்கு இல்லையா, அந்த எழுத்துக்களையும் சேர்த்து மொத்தம் ஆறு எழுத்து வரும். ஆறு இடங்களில் வந்துருச்சா. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஒரு இடத்துல திரிந்தும் ஒரு இடத்துல விரிந்தும் வரும். அது எப்படி பார்த்தோன்னா, வகரம் வந்து ஒரு இடத்துல ஆயுதமாக திரியும். அதுக்கான எடுத்துக்காட்டு தான் அவ் கூட்டல் கடிய அப்படிங்கிறது அக்கடிய அப்படின்னு மாறி இருக்கு. இந்த இடத்துல இவ் அப்படிங்கிற எழுத்து ஆயுத எழுத்தா திரிஞ்சிருக்கு. அப்போ இது ஒன்று, இது ஒரு திரிதல்ங்கிறது ஒன்று வந்துருச்சு. அடுத்தது பது அப்படிங்கிறது பக்து ஆதல். இந்த இடத்துல இருபது அப்படிங்கிறது இரு பக்து அப்படின்னு சொல்லி விரிஞ்சு வந்திருக்கு. இது ஒன்று. இப்போ இது ரெண்டு மட்டும் இல்லாமல் வல்லின வகை வந்து மொத்தம் ஆறு இருக்குது. எஃகு, கு, சு, டு, து, பு, ரு இந்த ஆறு எழுத்து கூடயும் சேர்ந்து வரும்போது ஆறு. அது மட்டும் இல்லாமல் இவ்வு வந்து ஆயுதம் வாங்குற எழுத்து, இவ்வுங்கிற எழுத்து வந்து ஆயுதமாக திரிஞ்சிருக்கு. அடுத்தது பது அப்படிங்கிற எழுத்துக்கு நடுவில் ஆயுத எழுத்து வந்து பக்துன்னு விரிஞ்சிருக்கு. எல்லாம் சேர்த்து ஆயுத எழுத்தோட விரி மொத்தம் எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அளபெடை. அளபெடை அப்படின்னு என்னென்னா, செய்யுளில் ஓசை குறையுமானால் அதனை ஈடு செய்ய எழுத்துக்கள் தனக்குரிய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். ஒரு செய்யுள் இருக்குன்னா அந்த இடத்துல தன்னோட ஓசையை நிறைவு செய்யறதுக்காக நீண்டு ஒலிக்கிறது தான் அளபெடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒருவேளை நீண்டு ஒலிக்கல அப்படின்னா சீரும் தலையும் சிதைந்து செய்யுளில் ஓசை குன்றும். இப்போ ஒரு செய்யுளில் ஓசை கம்மியாக இருக்குன்னா அந்த இடத்துல அந்த ஓசையை நிறைவு செய்யறதுக்காக என்ன பண்ணணும்னா அளபெடையை பயன்படுத்துவாங்க. ஒருவேளை நம்ம அந்த மாதிரி பயன்படுத்தலை அப்படின்னா அந்த செய்யுளில் சீரும் தலையும் சிதைந்து அந்த செய்யுளோட ஓசை குன்றும். சில இடங்களில் செய்யுளோட ஓசை இன்பத்திற்காக அளபெடுத்தல் உண்டு. அந்த இடத்துல ஓசை குறையாம கூட இருக்கலாம், ஆனாலும் நம்மளோட விருப்பத்துக்காக நம்ம அந்த இடத்துல சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர் நீண்டு ஒலிப்பது உயிரளபெடை, ஒற்று நீண்டு ஒலிப்பது ஒலிப்பது ஒற்றளபெடை. உயிரெழுத்து நீண்டு ஒலிச்சிச்சு அப்படின்னா அது உயிரளபெடை, ஒற்றெழுத்து நீண்டு ஒலிச்சிச்சு அப்படின்னா அது ஒற்றளபெடை. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது உயிரளபெடை. தொண்ணூற்றி ஓராவது நூற்பால இசைக்கெடின் மொழி முதல் இடை கடை நிலை நெடில் அளபு எழும் அவற்று அவற்று இன குறில் குறியே. தொண்ணூற்றி ஓராவது நூற்பா இசைக்கெடின் மொழி முதல் இடை கடை நிலை நெடில் அளபு எழும் அவற்று அவற்று இன குறில் குறியே. இதற்கு ஒரு செய்யுளில் ஓசை குறியுது குறையுது, அந்த இடத்துல அந்த சொல்லோட முதல்லையோ இல்லை இடையிலையோ அல்லது ஈற்றிலையோ நெட்டெழுத்துக்கள் ஏழும் அவ்வோசையை நிறைவிக்க தத்தம் மாத்திரையிலிருந்து மிகுந்து ஒலிக்கும். ஒரு செய்யுளில் இருக்க வ முதல் வார்த்தையோ இல்லை இடையில இருக்கிறதோ இல்லை ஈற்றில் இருக்க எழுத்துக்களோ, முதல்ல இருக்க எழுத்தோ இடையில இருக்க எழுத்தோ ஈற்றில் இருக்க எழுத்தோ, இது மூன்றுல ஏதோ ஒரு எழுத்து வந்து தன்னோட நெ மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கிறது தான் வந்து உயிரளபெடை. அப்போது அவை இனக்குற்றெழுத்துக்களை குறியாக பெறும். அந்த நெட்டெழுத்து என்ன பண்ணுன்னா அதுக்கு இனமான குற்றெழுத்தை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணை எழுத்துக்கள் பற்றி நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஆக்கு குறில் ஆ அப்படின்னும், நெடில் ஈக்கு குறில் ஈ அப்படின்னும், இந்த மாதிரி ஊக்கு ஊவும் ஏக்கு ஏவும் ஓக்கு ஓவும் எழு வரும். அது ஐகாரம் அப்படிங்கிறது அதற்கு இனம் எது பார்த்தோன்னா ஈ பார்த்தோம், ஔகாரத்துக்கான இனம் ஊன்னு பார்த்தோம். இந்த மாதிரி அதற்கு இனமான எழுத்துக்களை பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் உயிரளபெடை. செய்யுளோட முதல் எழுத்தோ இடையில இருக்க எழுத்தோ ஈட்டில் இருக்க நெட்டெழுத்துக்கள் வந்து தனக்கு இனமான குற்றெழுத்துக்களை அந்த செய்யுளோட ஓசையை நிறைவே நிறைவு செய்யறதுக்காக பெற்று வரது தான் உய் உயிரளபெடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உயிரளபெடை பல வகைப்படும். ஆனால் நம்ம ஸ்கூலில் மூன்று வகை பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஐந்து வகை கொடுத்துருக்காங்க நன்னூலில். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அசை நிறை அல்லது இசை நிறை அளபெடை. சீரும் தலையும் சிதையாமல் இருக்க அளபெடுப்பது இது அசை நிறை அல்லது இசை நிறை அல்லது செய்யுளிசை அளபெடை எனப்படும். அந்த செய்யுளில் இனிய ஓசை வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு எழு நெடில் எழுத்து வந்து அளபெடுத்து ஒலிக்கிறது தான் வந்து இங்கே அசை நிறை அல்லது இசை நிறை அல்லது செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா உரா அட் குறுநோய் உரைப்பாய் கடலை செரா அ ஐ வாலிய நெஞ்சு. இங்கே ரா அப்படிங்கிற இடத்துல இரு கூட்டல் ஆ நெடில் எழுத்து வந்திருக்கு. இப்போ நெடில் எழுத்துக்கு இனமான ஆ அப்படிங்கிற குறில் எழுத்து நீண்டு நீண்டு ஒலிச்சிருக்கு. அதே மாதிரி தான் செரா ஆ அப்படிங்கிற இடத்துலையும் இரு கூட்டல் ஆ அப்படிங்கிற இடத்துல அந்த ஆக்கு இனமான குறில் ஆ வந்திருக்கு. இதுதான் அசை நிறை அல்லது இசை நிறை அளபெடை. இரண்டாவது இன்னிசை அளபெடை. இதுக்கு முன்னாடி செய்யுள்ல ஓசை குறையுது, அதுக்காக இனிய ஓசைக்காக அங்கே வந்து அளபெடுத்துச்சு. இந்த இடத்துல செய்யுள் ஓசை கெடாத போதும் இனிய ஓசை புலப்படுத்துவதற்காக நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது இன்னிசை அளபெடை. இந்த இடத்துல செய்யுள்ல ஓசை கெடவே இல்லை, இருந்தாலும் ஒரு லெட்ரு ஆட் பண்ணால் அங்கே இனிய ஓசை வருங்கிறதுக்காக நெட்டெழுத்துக்கள் வந்து நீண்டு ஒலிப்பது தான் இன்னிசை அளபெடை. இதற்கு எடுத்துக்காட்டு கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை.
அடுத்தது சொல்லிசை அளபெடை. சொல்லின் பொருளை வேறுபடுத்துவதற்காக அளபெடுப்பதுதான் சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை அப்படின்னா சொல்லோட பொருளை வேறுபடுத்துவதற்காக அளபெடுக்கிறது சொல்லிசை அளபெடை. இங்கே பெயர்ச்சொல் வந்து வினை எச்சமாக மாற்றிடும். சொல்லிசை அளபெடையில் பெயர்ச்சொல் வினை எச்சமாக மாற்ற வருவது தான் சொல்லிசை அளபெடை ஆகும். இதற்கான எடுத்துக்காட்டு உரநசையி உள்ளம் துணையாக சென்றார் வரநசையி இன்னும் உளேன். இங்கே நசை அப்படிங்கிறது விருப்பம் அப்படிங்கிற பொருள் தரும். ஆனால் நசையி அப்படின்னு சொல்லி இங்கே வினையெச்சமாக மாறி வந்துருச்சு. அதனால் இது சொல்லிசை அளபெடை. நசை அப்படிங்கிறது விருப்பம் அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. விருப்பம் அப்படிங்கிறது பொருள் பொருளை தர ஒரு பெயர்ச்சொல். விருப்பம் அப்படிங்கிற பொருளை தர ஒரு பெயர்ச்சொல். ஆனால் இந்த இடத்துல நசையி அப்படிங்கிற இகரத்தில் முடிஞ்சு இது ஒரு வினையெச்சமாக ஆயனனால இது வந்து சொல்லிசை அளபெடை. இது வரைக்கும் நம்ம எல்லாரும் சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். அடுத்தது நான்காவதாக இருக்கிறது வேறுபாட்டு அளபெடை. சில எச்ச சொற்களில் உள்ள எழுத்துக்கள் வேற்றுமை அடைந்து நீண்டு ஒலிக்கும். சில எச்ச சொற்களில் உள்ள எழுத்துக்கள் வேற்றுமை அடைந்து நீண்டு ஒலிக்கும். இப்போ தழுவி அப்படிங்கிறது தழுகி, குருவி அப்படிங்கிறது குறுகி. இவை நான்கும் நாமாக அமைத்து கொண்டதால் செயற்கை அளபெடை ஆகும். இந்த இடத்துல தழுவி தழுகி அப்படின்னு நாமளா எழுதிக்கலாம் அப்படிங்கிறனால இது செயற்கை அளபெடை. வேறுபாட்டு அளபெடைக்கு இன்னொரு பேர் செயற்கை அளபெடை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இயற்கை அளபெடை. சில சொற்களில் நெட்டெழுத்துக்கள் இயல்பாகவே அளபெடுத்து நிற்கும். இன் நாம் மேலே பார்த்ததுல நாம்பளாக உருவாக்கிக்கிட்டோம். தழுவி அப்படிங்கிறது தழுகி அப்படிங்கிறது நாமளாக உருவாக்கிக்கிட்டனால அது செயற்கை அளபெடை அல்லது வேறுபாட்டு அளபெடை. அஞ்சாவதாக இருக்கிறது இயற்கை அளபெடை. அது இயற்கையாகவே வரனால அங்கே இது இயற்கை அளபெடை. ஆடுவு அப்படின்னா ஆண்கள், மகடுவு அப்படின்னா பெண்கள், மருவு இந்த மாதிரி இயற்கையாகவே அளபெடுத்து வர்றது இயற்கை அளபெடை. உயிரளபெடை இருபத்தி ஒன்று. உயிரளபெடை சார்பெழுத்தோட விரியில் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் நம்ம உயிரளபெடை மொத்தம் இருபத்தி ஒன்றுன்னு பார்த்தோம். அது எப்படி வந்துச்சுங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. ஏழு நெட்டெழுத்துக்கள் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் செய்யுளிசை அளபெடையில். ஏழு நெட்டெழுத்துக்கள் மொழி முதல் இடைக்கடை மூன்று இடங்கள்லையும் அளபெடுக்கும் அப்படிங்கிறது. அப்போ ஏ முதல் இடைக்கடைங்கிற மூன்றும் ஏழு நெட்டெழுத்துக்கள் சேர்த்துனா ஏழு மூணு இருபத்தி ஒன்று வந்துடும். ஆனால் நெட்டெழுத்துக்கள் மொத்தம் ஏழு, அதில் ஔகாரம் வரும். ஔகாரம் இடையிலையும் ஈற்றிலையும் எழு அளபெடுக்காது. முதல்ல மட்டும்தான், சொல்லோட முதல்ல மட்டும்தான் அளபெடுக்கும். அப்போனா அதுலேருந்து ரெண்டை கழிச்சிட்டோன்னா இருபத்தி ஒன்றில் ரெண்டு போச்சுன்னா பத்தொன்பது. சொல்லிசை அளபெடை ஒன்று, இன்னிசை அளபெடை ஒன்று, மொத்தம் இருபத்தி ஒன்று. உயிரளபெடையோட விரி மொத்தம் எத்தனை? இருபத்தி ஒன்று. எப்படின்னு பார்த்தோன்னா ஏழு நெட்டெழுத்துக்கள் சொல் மொழியோ சொல்லோட முதல் இடைக்கடை அப்படிங்கிற மூணு இடத்துலையும் அளபெடுக்கும் போது ஏழு மூணு இருபத்தி ஒன்று வரும். இதில் அவுகார் அவ் அப்படிங்கிற நெட்டெழுத்து வந்து இடையிலையும் ஈச்சிலையும் அளபெடுக்காது. அப்போ அந்த ரெண்டை கழிச்சா பத்தொன்பது வரும். அந் அந்த பத்தொன்பது கூட சொல்லிசை அளபடை ஒன்று, இன்னிசை அளபடை ஒன்று, ரெண்டையும் கூட்டினோன்னா மொத்தம் இருபத்தி ஒரு உயிரளபடை வருது. உயிரளபடைக்கான விரி மொத்தம் இருபத்தி ஒன்று. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒற்றளபடை. ஒற்றளபடைக்கான விரி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. அதுதான் தொண்ணூற்றி ரெண்டாவது நூற்பால சொல்லியிருக்காங்க. ஞா ஞா நா நா ம ந வா ய ல ள ஆயுதம் அளபாம் குறிலிணை குறில் கீழ் இடைக்கடை மிகலே அவற்றின் குறியாம் வேறே. ஞ நமன வயலல ஆயுதம் அளபாம் குறிலிணை குறில் கீழ் இடைக்கடை மிகலே அவற்றின் குறியாம் வேறே. அதாவது செய்யுளில் ஓசை குன்றும் போது அதில் மெய்யெழுத்துக்களாக இருக்க ஞ நமன அப்படிங்கிற மெல்லின எழுத்துக்கள் ஆறும், அதுக்கப்புறம் இடையின எழுத்துக்களில் நான்கு வா யா லா லா இந்த நான்கும், அது மட்டும் இல்லாமல் ஆயுதம் ஆகிய பதினோரு எழுத்துக்களும் அளபெடுக்கும். இப்போ ஒற்றளபடையில் அளபெடுக்கிற எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா பதினோரு எழுத்துக்கள். எது எதுன்னு பார்த்தோம்னா மெல்லினம் ஆறு, வல்லி இடையினம் நான்கு, ஆயுதம் ஒன்று, மொத்தம் பதினோரு எழுத்துக்களும் அளபெடுக்கும். எந்த இடத்துல அளபெடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் கீழும் குறில் இணை கீழும், அதோ குறில் ஒரே ஒரு குறில் எட இருக்கிற இடத்துலையும், அடுத்தது ரெண்டு குறில் இருக்கிற இடத்துலையும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சொல்லோட இடையிலையும் ஈச்சிலையும் அளபெடுக்கும். மெய்யெழுத்து சொல்லோட முதல்ல எப்பயுமே வராது, இடையில ஈச்சில தான் வரும். அதுதான் மெய்யெழுத்து அப்படிங்கிறது. ஒரு குறில் எழுத்து மட்டும் இருக்க இடத்துலையோ அல்லது ரெண்டு குறில் எழுத்து இருக்க இடத்துலையோ சொல்லோட இடையிலையோ ஈச்சிலையோ தான் அளபெடுக்கும். அதற்கு அடையாளமாக அம்மெய்களின் பின் அவ் அவ்வவ் மெய்களும் ஆயுதத்தின் பின் ஆயுதமும் எழுதப்பெறும். இப்போ ஞஞன நம்மளால ஒரு லெட்டர் எடுத்துக்கிறோன்னா அதுக்கு பின்னாடி அதே எழுத்து தான் வரும். இப்போ மாங்கிற மெய்யெழுத்து அளபெடுக்குது அப்படின்னா அடுத்தது மாதான் வரும், அதுக்கு பதிலாக வேற எழுத்து வராது. இப்போ ஆயுத எழுத்து அளபெடுக்குது அப்படின்னா பக்கத்தில் அதே ஆயுத எழுத்து தான் வரும், வேற எழுத்து எதுவும் வராது. அதுதான் சொல்லியிருக்காங்க. ஒற்றளபடையோட விரி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. அது எப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் பத்து மெய்யெழுத்து ஒரு ஆயுதம்னு பார்த்தோம். அந்த பத்து மெய்யெழுத்தும் குறில் கீழும் குறிலினை கீழும், அதுக்கப்புறம் மொழியோட இடை ஈறு ஈற்று இந்த நாலையும் சேர்த்துனா பத்து இன்ட்டு நாலு நாற்பது வந்துடும். அடுத்ததான் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து மொழிக்கு முதல்ல வராது, இடையில மட்டும்தான் வரும். அப்படிங்கிறப்ப குறில் குறிலிணை இந்த ரெண்டுக்கும் எடுத்துக்கிட்டோன்னா நாற்பது ப்ளஸ் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, ஒற்றளபடையோட விரி நாற்பத்தி ரெண்டு சொல்லி பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் சார்பெழுத்துக்களை நான்கு பார்த்துருக்கோம், மீதி ஆறு இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.